Hello, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சுகன்யா அஜய். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி சரி நம்ம ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நானும் யோசித்து, அதுவும் இந்த இட்லியை பார்த்ததோட வந்து இன்றைக்கி அதுவும் கொஞ்சம் நிறைய மீதி வந்துட்டான், அப்போ இதை வச்சு கொத்து இட்லி பண்ணிடலாம், அப்போ இதை வந்து நம்ம ஒரு வீடியோவே எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே, ஏன்னா எனக்குமே ஒரு வீடியோ போட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்னுடைய வீடியோ வந்து பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் வந்து யூடியூப் பார்த்து தான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் தான் இந்த இட்லியில் நான் பண்ணியிருக்கேன். இட்லியை வந்து நல்லா மசாலாலாம் தடவி அதை வந்து சரி மசாலா கொத்து இட்லி அப்படின்னு அதுக்கு பேரும் வச்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து இன்னுமே எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட் ஆகும். சரி நம்ம வந்து இன்னும் நிறைய வீடியோ போடலான்னு சொல்லிட்டு எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எங்களால் வந்து கொஞ்சம் கூட மூவ் பண்ண முடியாது. அதனால நான் போடுற வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். சிஸ்டர் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஏதாவது ஒரு கமெண்ட் நீங்கள் அனுப்புங்க, எங்களுக்கும் ஒரு மோட்டிவேட் ஆகும். இன்றைக்கி வந்து கொத்து இட்லிக்கு வந்து என்னெல்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. அதுவும் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த பச்சை மிளகா மறந்து போச்சு. அப்புறம் கடகடன்னு போய் ஃப்ரிட்ஜில் போய் ஓடி போய் எடுத்து வச்சுக்கிட்டேன். 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து 3 வெங்காயம், அப்படியே 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பார்த்திங்கன்னா ஒரு 10 இட்லி நான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 5 இட்லி வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒதுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தக்காளியும் அப்படி தான். பச்சை மிளகா வந்து 4ஆக கீத்தி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்து ஒதுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இட்லியை வந்து 4-5 பீஸாக அப்படியே பிச்சு போட்டுக்கிட்டு எவ்வளோ இட்லி வேணுமோ அதுக்கேற்றாப்புல பண்ணிக்கிடுங்க. ஆனால் இது வந்து பண்ணுனா கண்டிப்பாக எல்லோரும் நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்து இந்த ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து இட்லியெல்லாம் நல்லா உதிர்த்து அதை தனியாக வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் இல்லாட்டினா இந்த மாதிரி ஒரு பொரிக்காஞ்சட்டி எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நிறைய ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நம்ம இட்லி பொடி வச்சுருப்போம்ல, இட்லி பொடி இருக்குன்னா இட்லி பொடி போடுங்க, இல்லாட்டினா லைட்டாக வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போட்டு அதை வந்து லைட்டாக உப்பு, இட்லியில் வந்து உப்பு இல்லாட்டினா லைட்டாக உப்பும் போட்டுக்கிடுங்க. நல்லா அந்த இட்லி பொடி தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து எண்ணெயில் போட்டு லைட்டாக கொஞ்சம் இது நிறம் மாறினதோட கரிஞ்சிடக்கூடாது. நம்ம இட்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை நல்லா லைட்டாக கொஞ்சம் இந்த ஃப்ரை ஆகும்லாம் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக அதை உதிர்க்க நல்லாயிருக்கும். இட்லியும் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து 1 டீஸ்பூன் போல் ஜீரகம், பெருஞ்சீரகம் இருந்துன்னா போட்டுக்கிடுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஜீரகம் தான் எடுத்தேன். ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு பொடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அது கூடயே கொஞ்சம் போல் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இது வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து மற்றதெல்லாம் போடணும். அப்போ தான் வந்து இந்த வெங்காயம் வதங்கலைன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி நறு நறுன்னு இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். எனக்கு வந்து இது ஏன் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, இன்றைக்கி வந்து நிறைய இட்லி மீதி வந்துட்டான், அப்போ ஏன் வேஸ்ட்டு பண்ணோம், அதுவும் வந்து மறுநாள் சாப்பிட நல்லா இருக்கா. அதனால் நைட்டே வந்து இதை பண்ணி கொடுத்துட்டோன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் பண்ணினேன். ஆனால் இந்த ரெசிபி பார்த்தோட எனக்கே டெம்ட் ஆச்சு. நம்ம இந்த புரோட்டாலாம் சாப்பிடுவோமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் போல் வத்தல் பொடி, அதில் வந்து கரம் மசாலா இருந்துன்னா போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, அப்படியே வந்து கொஞ்சம் போல் பெப்பர் போட்டுக்கிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டு நல்லா அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் ஒரு 3 முட்டையோ 4 முட்டையோ உங்களுக்கு தேவையான அளவு உடச்சி ஊற்றிக்கிடுங்க. நான் வந்து 3 முட்டை தான் எடுத்தேன். இன்றைக்கி வந்து எல்லாமே 3 தான் எடுத்தேன். தக்காளி 3 3, அடுத்து சின்ன வெங்காயம் 3, பச்சை மிளகாய் எல்லாமே 3 3 தான் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் முட்டையும் 3 போட்டு நல்லா அதை வந்து ரொம்ப அது வந்து என்ன சொல்ல உதிர்ந்துட்டு வரக்கூடாது, கொஞ்சம் கிரேவி போல் இருக்கணும். அந்த பக்குவத்தில் வந்து நம்ம பொடிச்சு வச்ச இட்லியையும் அது கூட போட்டு தூவி எடுத்துக்கிட்டோன்னா செமையாக இருக்கும். இதுக்கு வந்து ஏன் நான் மசாலா கொத்து இட்லின்னு சொல்லி பேர் வச்சேன்னு தெரியுமா? அதாவது நம்ம வந்து இட்லியை வந்து சும்மா உதிர்த்து போடாமல் அதை நல்லா மசாலாவில் வந்து பெரட்டி எடுத்து நான் அதுக்கப்புறம் உதிர்த்து சேர்த்தனால இதுக்கு பேர் வந்து மசாலா கொத்து இட்லி. இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள், அக்கா இது பண்ணுங்கள் அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று சமைக்க சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக சமைச்சு நான் போடுவேன். என்னோடய சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட் கொடுக்க கொடுக்க தான் எனக்கும் வீடியோ போட பிடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொத்து இட்லி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதாவது மீதி வர இட்லி தூர போடாதீங்க. இந்த மாதிரி பண்ணால் எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. Thank you, bye bye.